ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்கிறோம். உங்கள் நாட்கள் புதிதாகும் என்ற இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிதாக்குவார். அந்த புதுமையாய் நீங்கள் வாழும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். இன்றைய நாளில் உங்களுக்காய் நான் ஒரு தெய்வ வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தரோ, எரேமியா 20:11, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கரமான ஒரு பராக்கிரமசாலியாய் இருக்கிறாரா? சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் ஜாதிகளுக்குள்ளே என்னுடைய நாமம் பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த இடத்திலேயோ ஆண்டவர் சொல்லுகிற வசனம், பயங்கரமான ஒரு பராக்கிரமசாலியாய் கர்த்தர் உங்களோடு இருப்பாராம். அப்பொழுது உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் உங்களை மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், அவருடைய காரியம் வாய்க்காமல் போகும் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, நீங்க வாழுகிற இந்த வாழ்க்கையில உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் அநேகராய் இருக்கக்கூடும். கண்ணில் காணக்கூடியவர்கள் கூட இருக்கலாம், காண முடியாதவர்களாகவும் சிலர் இருக்கலாம். சில நேரம் உங்களோட சரீரத்தை துன்பப்படுத்துகிற வியாதி பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வேலையிடத்து பிரச்சனைகள், உங்களோட தனிப்பட்ட காரியங்கள், இப்படி பல பகுதிகள் உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம். உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் உங்களை தொடர்ந்து துன்பப்படுத்தி உங்களை ஜெயிக்கும்படி ஆண்டவர் விட விரும்பவில்லை. ஆண்டவர் கேட்கிறார், நான் உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கரமான ஒரு பராக்கிரமசாலியாய் கூட இருக்க விரும்புகிறேன். அப்படி நான் உங்களோடு கூட இருந்தால் உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் உங்களை மேற்கொள்ளாமல் இடரும்படி நான் செய்வேன். இயேசு உங்களோட வாழ்க்கையில பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருக்க விரும்புகிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று ஒன்றும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆதலால் உங்களோட வாழ்க்கையிலே பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை எப்பொழுதும் உங்கள் பக்கத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருந்தால் நீங்க பயப்பட முடியாது. உங்களை பயப்படுத்துகிறவர்கள் பயந்து நடுங்கி ஓடுவார்கள். ஏனென்றால் இயேசு பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உங்களோடு இருக்க விரும்புகிறார். ஆதலால் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற துன்பங்கள், உங்களை துன்பப்படுத்துகிற ஒவ்வொருவரையும் இயேசு கண்ணோக்கி பார்க்கிறார். உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த துன்பம் இப்படியே போனால் என் வாழ்க்கை அழிந்து விடுமே, கழுத்தளவுக்கு வெள்ளத்தில் நான் அகப்பட்டது போல இருக்கிறேனே, இன்னும் கொஞ்சத்தில் தலையையும் தாண்டி விடுமே இந்த வெள்ளம், இந்த பிரச்சனை அப்படியா என்னை மூடி விடுமே, என் குடும்பத்தை அழித்து விடுமே, என் எதிர்காலத்தையே அது குழி தோண்டி புதைத்து விடுமே, நான் என்ன செய்யக்கூடும், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் நிமித்த நிமித்த நிமிஷத்துக்கு நிமிஷம் பெருகி கொண்டிருக்கிறார்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் உங்களை மேற்கொண்டு விடலாம் என்று மகிழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நேரம் இது. இந்த நேரத்திலே ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் வந்து உங்களுக்கு உதவி செய்து அவர்களை இடற பண்ண விரும்புகிற கர்த்தர். உங்களை துன்பப்படுத்துவது ஒரு அரசாங்க ராஜாக்களாய் இருக்கலாம், அதிகாரிகளாய் இருக்கலாம், அல்லது உங்களுடைய நண்பர்களாய் இருக்கலாம், உங்களுடைய முன்னாள் நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கூட இருக்கிறவர்களா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது படிக்கிற இடத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரியாதவர்களாய் உங்களுக்கு இப்படி துன்பப்படுத்தும்படி யாராவது ஒருவர் மறைமுகமா தூண்டிவிட்டு இருக்கலாம். இப்படி ஏதோ எந்த வழியிலே உங்களுக்கு துன்பம் வந்தது உண்மை. இந்த துன்பங்களிலே நீங்க அழிந்து போகத்தக்கதா இந்த துன்பங்கள் உங்களை பலப்படுத்தி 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 உங்களை மேற்கொண்டு கொண்டு வருகிறது. உங்களை துக்கப்படுத்துகிறவர்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் நிமிஷத்துக்கு ஒரு முறை பெருகிறவர்களை போல உங்களுக்கு தோன்றுகிறது. அந்த அளவு இந்த துக்கப்படுத்துகிறவர்கள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். வீட்டிலையும் துக்கமா இருக்கிறது, வெளியில போனாலும் துக்கமா இருக்கிறது, வேலையிடத்துல துக்கமா இருக்கிறது, நண்பர்கள் மத்தியில போனால் துக்கமா இருக்கிறது. துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள், துன்பப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நான் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய கூடும் என்று சொல்லி நீங்க ஒருவேளை யோசிக்க கூடும். என்னுடைய எதிர்காலம் என்னாக போகுது என்று நீங்க கேட்கக்கூடும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார். ஆதலால் வேதம் அப்படி சொல்லுகிறபடியினாலே அவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உங்களோடு இருக்கிறதுனாலே உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள், உங்களை துக்கப்படுத்துகிறவர்கள் உங்களை மேற்கொள்ளாமல் இடருண்டு போகத்தக்கதாய், நீங்க ஜெயங்கொள்ளத்தக்கதாய் தேவன் உங்களோட வாழ்க்கையிலே பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருக்க விரும்புகிறார். ஆகவே இந்த இயேசு இல்லாததுனால தான் இதுவரை உங்களோட வாழ்க்கையில துக்கம் துன்பம் உங்களை மேற்கொள்ள பார்த்தது. ஆகவே இயேசுவின் நாமத்தினால இன்றைய நாள்ல உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். உங்களோட வாழ்க்கையிலே துன்பங்களும் துக்கங்களும் பயங்கரங்களும் உங்களை விட்டு விலகி உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாய், அவருடைய காரியங்கள் வாய்க்காமல் போய் அவர்கள் இடறி போகத்தக்கதாய் இயேசு பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார். ஏனென்றால் இயேசு நல்லவர், இயேசு நன்மை செய்கிறவர். இயேசு உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா துக்கங்களை நீக்கக்கூடிய ஒரே தேவனாய் இருக்கிறார். அவர் ஒருவரே சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். தேவனாய் இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் மாம்சத்திலே வெளிப்பட்ட ஒரு தேவனாய் அவர் காணப்படுகிறார். தேவன் அப்படியாய் உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறார். இந்த இயேசு உங்கள் மேல அன்பா இருக்கிறார். உங்களுக்கு அன்பு காட்ட யாரும் இல்லை என்று நீங்க சொல்லலாம். ஆனா இயேசுவின் அன்பு பூரணமான அன்பு, இயேசுவின் அன்பு சுயநலமற்ற அன்பு, இயேசுவின் அன்பு உங்களை பலப்படுத்துகிற அன்பு, இயேசுவின் அன்பு உங்களை தைரியப்படுத்துகிற அன்பு. இயேசு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். நீங்க துக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்த்ததுனாலே உங்களை துக்கப்படுத்துகிறவர்கள் உங்களை ஜெயிக்கலாம் என்று நம்பிக்கை கொண்டிருக்கிற இந்த நேரத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து இன்றைக்கு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? நான் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு இருப்பேன், அப்பொழுது உன்னை துன்பப்படுத்துகிறவர்கள் உன்னை மேற்கொள்ளாமல் இடறுவார்கள் என்று வேதம் சொல்லுகிற வசனத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி தர விரும்புகிறார். நீங்கள் அழுது கவலைப்பட்டு வேதனைப்பட்டு வெளியில சொல்ல முடியாதபடி நீங்க ஜெபிக்கலாம், அல்லது ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம், அல்லது வேறு மனிதர்களை நோக்கி பார்க்கலாம், அல்லது வேறொரு விதமாய் நீங்க தேடி பார்க்கலாம். உங்களோட வாழ்க்கையில இருக்கிற உங்களை துக்கப்படுத்துகிறவர்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களில் இருந்து நீங்க காக்கப்பட வேணும் என்று நீங்க கதறலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நான் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு இருந்து உன்னை துன்பப்படுத்துகிறவர்களை, உன்னை துக்கப்படுத்துகிறவர்களை நான் இடற பண்ணுவேன் என்று அவர் வாக்களிக்கிறார். இன்றைய நாளிலே உங்களை துக்கப்படுத்துகிறவர்களுக்கு எதிராய் நீங்கள் பலம் கொண்டு எழும்பத்தக்கதாய் கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்ய விரும்புகிறார். ஆம் அருமையானவர்களே, தேவன் உங்களை நேசிக்கிறார். தேவனுக்கு இந்த பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஆண்டவராகிய இயேசு உங்களுக்குள்ள வர நீங்க ஒரு இடம் கொடுங்க. அவர் உங்களோட வாழ்க்கையில வரும்போது நீங்க தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை துக்கப்படுத்த வருகிறவர்களை அவர் இடருண்டு போக பண்ணுவார். அவர்கள் வெட்கப்பட்டு போக கூடிய ஒரு காரியமாய் இருக்கும். ஏனென்றால் உங்களோட துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய துக்கத்தை ஆண்டவர் மகிழ்ச்சியாய் மாற்ற வல்லவராய் அவர் காணப்படுகிறார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருக்கிற தேவன் அவர். அவர் உங்களோடு இருந்தால் உங்களை துக்கப்படுத்துகிறவர்கள் ஒருபோதும் ஒரு நாளும் உங்களை மேற்கொள்ள விடமாட்டார். அவர்களுடைய காரியங்கள் வாய்க்காமல் அவர்கள் இடறுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வேண்டுமா?
இந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருந்தா உங்களை துக்கப்படுத்துகிறவர்கள் உங்களை மேற்கொள்ளாமல், அவருடைய காரியங்கள் வாய்க்காமல் அவர்கள் இடர்பட்டு போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அருமையானவர்களே, இந்த பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக, தெய்வமாக, மீட்பராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வரும்போது உங்களை துக்கப்படுத்துகிறவர்கள் உங்களை மேற்கொள்ளாமல் இடறி போவதையும் அவருடைய காரியங்கள் வாய்க்காம போவதை நீங்க பார்த்து, இந்த பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய ஆண்டவராகிய இயேசுவை பார்த்து அவருக்கு நன்றி சொல்லி உங்களோட வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவீங்க. ஆம், நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய இயேசுவே, நீர் எனக்குள்ளே வாரும். என் வாழ்க்கையிலே என்னை துக்கப்படுத்துகிறவர்களை என்னை மேற்கொள்ள விடாதபடி அவர்களுடைய காரியங்கள், அவருடைய திட்டங்கள், அவருடைய வஞ்சகங்கள் நிறைவேற முடியாதபடி, அவருடைய காரியம் வாய்க்காமல் போகும்படி நீங்க செய்யுங்க என்று சொல்லி, இயேசுவே என் உள்ளத்தை உமக்கு கொடுக்கிறேன், எனக்குள்ளே வாரும் என்று நீங்க இப்ப சொல்லுங்க. பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை துக்கப்படுத்தவர்கள் பலங்கொண்டு பலங்கொண்டு எழும்பி நிற்கிறார்கள். அவர்களை துக்கப்படுத்தி எப்படியாவது அவங்களை மேற்கொண்டு விடலாம், ஜெயித்து விடலாம் என்று அவர்கள் பலனடைந்து நிற்கிற இந்த நேரத்தில் ஆண்டவராகிய தேவனே, நீங்க பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இயேசுவே எனக்குள்ளே வாரும் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே நீங்க பிரவேசிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே நீங்க பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய இயேசுவாய் பிரவேசிங்க. அப்பொழுது அவர்களை துக்கப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ள விடாதபடி அவருடைய எல்லா வஞ்சக சதி நாச மோச தந்திரமான திட்டங்களை பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய இயேசு உடைத்து போடும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் போட்ட திட்டங்கள், அவர்கள் செய்த வஞ்சக காரியங்கள் வாய்க்காமல் அவைகள் இடருண்டு போகிறதை அந்த சத்துருக்கள் காணும்படி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்தும்படி ஜெபிக்கிறேன். அவர்களை துக்கப்படுத்துகிறவர்கள் ஜெயங்கொள்ளவே முடியாது. நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய தேவனாய் இந்த நிமிஷம் முதல் இருக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இதுவரை அவர்கள் கண்ட துக்கத்துக்கு பதிலாய் நீர் அவர்களை சந்தோஷப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவே, நீர் இரட்சகராய் அவருடைய இருதயங்களுக்குள்ள பிரவேசித்ததுக்கு நன்றி. இவர்களுக்கு நித்திய ஜீவனை தாரும், இவர்களை மீட்டுக் கொள்ளும், இவர்களை உம்முடைய ராஜ்யத்துக்குரியவர்களாய் மாற்றும். இவர்களை ஆண்டவரை இனி ஒருபோதும் துக்கம் மேற்கொள்ள விடாதபடி நீர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் எப்பொழுதும் அவர்களோடு கூட இருக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருப்பதினாலே உங்களை துக்கப்படுத்துறவர்கள் ஜெயிப்பதே இல்லை, அவர்கள் தோற்று போவார்கள். ஆமென்.